திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று எழுபத்தி ஒன்று. அதிகாரம் படைச்செருக்கு. சோழர் குலத்தில் தோன்றிய வீரர்களில் திருக்கிள்ளி என்பவர் மிகவும் புகழ்பெற்றவர். சோழர் படையின் தளபதியாகவும் பேராண்மையின் திருவுருவமாகவும் விளங்கியவர். போரில் அடையும் புண் வீரனுக்கு புண்ணில்லை, அது புகழின் கண்ணாகும். அந்த கண்ணை பெறாது கழியும் நாள் சிறந்த வீரனுக்கு வீண் நாளாகும் என்பதை தனது வீர வாழ்க்கையின் உயர்ந்த கொள்கையாக கொண்டிருந்தவர். ஒரு சமயம் சோழ நாட்டின் மீது பகைவர்கள் திடீரென்று பெரும்படையை திரட்டி போருக்கு எழுந்தனர். பகைவரது போர் முரசின் முழக்கத்தை கேட்டதும் திடீரென போர் வந்துவிட்டதே என்று நினைத்து திருக்கிள்ளி மனம் தளரவில்லை. வீர கர்ஜனை செய்து தன் படைகளை கூட தன்னுடன் அழைத்து கொள்ளாமல் தான் ஒருவன் மட்டுமே தனியாக பகைவரை எதிர்த்து போர்க்களத்துக்குள் புகுந்தார். பகைவரின் படைகள் பெரும் கூட்டமாக திரண்டு நின்றன. படை வீரர்கள் திருக்கிள்ளி தனியாக வருவதைக் கண்டு வீண் கர்வத்தோடு வருகிறான், இவன் நமது கூர்வேலுக்கு இரையாவது உறுதி என்று பேசிக்கொண்டனர். அவ்வாறு அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது திருக்கிள்ளி செம்மறியாட்டு கூட்டத்தில் புகுந்து விளையாடும் சிங்கத்தைப் போல படைகளுக்குள் புகுந்து வீர விளையாட்டை புரிய தொடங்கினார். பகைவர்கள் நாலா பக்கமும் சூழ்ந்து நின்று மிகவும் கடுமையாக தாக்கினர். திருக்கிள்ளி நடுவில் பம்பரம் போல் சுழன்று போர் புரிந்து கொண்டிருந்தார். போர் நீண்ட நேரம் நடைபெற்றது. பகைவரின் படைகள் பெருமளவில் அழிந்தன. தனியாளாக வருகிறார், எளிமையாக வீழ்த்திவிடலாம் என்று எண்ணிய பகைவர்களின் எண்ணம் வீணாயிற்று. திருக்கிள்ளியின் பேராண்மையை கண்ட பகை மன்னர்கள் புறமுதுகு காட்டி ஓட்டம் எடுத்தார்கள். புண்பட்ட பகைவர்களின் உடல்கள் குருதி வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்க அவற்றினிடையில் வீரத்தின் நெடுமரமாக நின்றார் திருக்கிள்ளி. போர் முடிந்ததும் திருக்கிள்ளியின் வெற்றி புகழ் சிறிது நேரத்தில் நாடெங்கும் பரவியது. ஊரும் நாடும் வீரன் திருக்கிள்ளியின் வெற்றியை பலவாறு பாராட்டி மகிழ்ந்தது. பகைவர்களே, என் தலைவனை எதிர்த்து நின்று போர் செய்து மடிந்து தமக்கு நடுகல் நடப்பெற்றவர் பலர். ஆகையால் என் தலைவன் முன்னே நிற்காதீர்கள் என புகழ்வதை என்னை முன் நில்லன்மின் தெவ்வீர் பலர் என்னை முன்னின்று கல் நின்றவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். போரினில் பணிதல் தோல்வி, போரினில் துணிதலே வெற்றி.